ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ட்விஸ்ட்டுன்ட்டு பார்க்கலாமா? காவேரி வந்து சொல்லும், ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டேன், அக்ரிமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் நடித்து கொடுத்துட்டேன். ஆனால் அக்ரிமெண்ட்டில் என்னென்னா போகும்போது யார்கிட்டையும் சொல்லிட்டு போகக்கூடாது, என்னால் சொல்லிட்டு போகாதெல்லாம் இருக்க முடியாது தாத்தா பாட்டிக்கோசரம், அதால் நான் போயிட்டு வரேன், அதை உங்கள் பேரன்கிட்ட சாரி கேட்டேன்னு சொல்லிவிடுங்க, ஏன்னா ரூல்ஸில் அது இருக்குன்னும் போது அப்போ விஜய் வந்து சொல்லுவார், அக்ரிமெண்ட்டு போடும் போது உண்மையாக வாழ்ந்தடி, ஆனால் இப்போ தாண்டி நீ நடிக்கிற எல்லார் எதிர்க்கையும். ஒரு வாட்டி விஜய் நான் இங்கே இருக்கிறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேன் காவேரின்ட்டு விஜய் வந்து மெயின்டு வயசுலேயே இருக்கும் போது காவேரி வந்து சொல்லும், பாட்டி உங்களெல்லாம் பிரிந்து நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, ஆனாலும் இதுதான் பாட்டி ரூல்ஸு, நான் ஏதாவது தப்பு செய்திருந்தா தாத்தாவும் பாட்டி என்னை மன்னிச்சிடுங்க, தாத்தா ஒவ்வொரு நாளும் நான் காஃபி சாப்பிடும் போது உங்கள் கூட இல்லையேன்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்ட்டு காவேரி வந்து அப்படியே தாத்தா பாட்டியோட உரிமையாக பேசும்போது அப்பா பார்க்கவே நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வேண்டான்ட்டு வெளியே போகும்போது அந்த ஃபீலிங் இருக்கும் பாரு, அவ்வளோ ஃபீலிங் இருக்குங்க காவேரி வீட்டை விட்டு.